ஒரு ஒரு நாளும் அவரு பண்ண விஷயங்கள் அவரோட துணிச்செல்லாம் பார்த்து வந்து அசந்து தான் போயிருக்கேன் நான் அவரை மறுபடியும் சந்திச்சு பிள்ளாட்டி இன்னும் நேரம் உட்கார்ந்து பேச முடியல அப்படிங்கிற வருத்தம் நிறைய இருக்கு இன்னொருத்தர் கிடையாது அவரை மாதிரி இன்னொருத்தர் கிடையாது அவ்வளவு கஷ்டமா இருக்கு ஆரம்ப காலகட்டத்துல எனக்கு ஒரு நாலு வருஷம் நாலு படங்கள் அஞ்சு படங்கள் ஆச்சு பெரிய பாராட்டுலாம் எனக்கு கிடைக்கல அப்போ பெரியனாலும் ஒரு படம் அவரு கூட செய்து பண்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ஒரு எட்டு நாள் பத்து நாள் வரைக்கும் அவரு கூட பணியாற்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஒரு ஒரு நாளுமே வந்து ஒரு சகோதர அன்போட முதல் நாளே வந்து ஒன்னாவுக்கு உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு நான் வந்து ஒரு வேண்டுதல் அப்பாக்காக வேண்டிட்டு நான் எட்டு வருஷம் அசைவம் சாப்பிட்டேன் நான்வெஜ் சாப்பிடல என்னென்ன வெஜிடேரியன் சாப்பிட்றியா நீ என்ன ஒரு வார்த்தையை உரிமையா சொல்லி திட்ட வந்து அவர் பிளேட்ல இருந்து எடுத்து என்ன சாப்பிட வச்சார் நீ நடிக்கிற உனக்கு வந்து உடம்புல சக்தி வேணும் இதெல்லாம் நீ வேற ஏதாவது வேண்டுதல் வேற ஏதாவது விட்டுக்கோ நீ இதை சாப்பிட்டுதான் அப்படின்ட்டு கட்டாயப்படுத்தி அப்புறம் அவரே அவர் பிளேட்ல இருந்து எடுத்து எனக்கு பூட்டி விட்டாரு ஒரு ஒரு நாள் அப்படி பார்த்துக்கிட்டாரு டான்ஸ் மாஸ்டர் கூப்பிட்டு எனக்கு எக்ஸ்ட்ராவா வந்து ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு வைங்க நல்லா டான்ஸ் ஆகிட்டுன்னு சொல்லுவாரு ஸ்டண்ட் மாஸ்டர் கிட்ட அதே மாதிரி சொல்லுவாரு எட்டு நாளும் அவரை நான் வந்து பிரமிச்சு தான் பார்த்துருக்கேன் உச்ச நட்சத்திரமா நட்சத்திரங்கள்னாலே வந்து ரொம்ப தூரமா இருப்பாங்க விலகி இருப்பாங்க ஆனா எல்லாத்தையும் வந்து பக்கத்துல வச்சுப்பாரு எல்லாத்தையும் வந்து எப்ப வேணாலும் அவரை கிட்ட போய் பேசலாம் அவர் அணுகிறது வந்து சிரமமே கிடையாது யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் பேசலாம் அவரு கூட கார்கள் ஃபங்க்ஷன் போனதாகட்டும் மலேசியா சிங்கப்பூர்ல கலை நிகழ்ச்சி போனதாகட்டும் ஒரு ஒரு நாளும் அவரு பண்ண விஷயங்கள்ல அவரோட துணிச்சல் எல்லாம் பார்த்து வந்து அசந்துதான் போயிருக்கேன் நானு அவருக்கு மறுபடியும் சந்திச்சு இல்லாட்டி இன்னும் நேரம் உட்கார்ந்து பேச முடியல அப்படிங்கிற வருத்தம் நிறைய இருக்கு இன்னொருத்தர் கிடையாது அவர் மாதிரி இன்னொருத்தர் கிடையாது இறுதி அதுல அவர் கூட நான் அவர் பார்க்க முடியல அவர் மொத்த பார்க்க முடியலங்கிறது வந்து எனக்கு எல்லாமே பெரிய ஒரு இழப்புதான் அது அது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு பெரியவங்களை இழக்கிறது வந்து எப்பவுமே வந்து ஒரு துயரமான விஷயம் இழப்புங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்க குடும்பத்தாருக்கும் அவங்களோட சொந்தங்களுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாருக்குமே ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன் என்னோட ஆத்மா சாந்தி அலையுமே நான் வேண்டிக்கிறேன் எப்பவுமே அவரோட நினைவுல இருக்கும் அவரோட எல்லா பதிவுகளையும் அவரோட அழகான பதிவுகள் அவரோட அழகான மெமரிஸ் எல்லாத்தையும் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு இருக்கிற எல்லா ஊடக நண்பர்களுக்கும் நான் அதை நன்றி தெரிச்சுக்கிறேன் மறுபடியும் அந்த மெமரிஸில் வாழ்கிறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் பார்க்காத அரிய காணொலியெல்லாம் இப்போ மறுபடியும் பார்க்க முடியுது அவர் செஞ்ச விஷயங்கள் பேசின விஷயங்கள் அவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து மறுபடியும் பார்க்கறக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை மறுபடியும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிற ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிஞ்சிக்க எல்லோரும் சேர்ந்து என்ன முடி எடுக்கிறோமோ அதை ரொம்ப சந்தோஷமாக எல்லோரும் சேர்ந்து அந்த முடி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்